சுய இச்சைகளுக்கு ஏற்ற ஊழியக்காரர்களை தெரிந்து கொள்வார்கள். அதான் இப்ப ஆகி போச்சு. அப்படி பேசினாதான் அந்த ஊழியக்காரனுக்கு நீங்க திருப்பி கூப்பிடுறீங்க. நீங்க நல்லா பாருங்க, ஆசீர்வாதமா பேசி முடிச்சு கைய வச்சு, சகோதரி உன் நெடுநாள் ஜெபம் கேட்கப்பட்டது, இந்த வருஷம் கர்த்தர் உன்னை இடதுபுறமும் வலதுபுறமும் பலுகி பெருக பண்ணுவார் அப்படின்னு ஒண்ணு. அடுத்த வருஷமும் இவரையே புக் பண்ணிடுங்க, நல்லா பேசுறார். இப்ப நாளைக்கு நான் போகும்போது என்ன சொல்லுவியா? என்ன சொல்லுவியா? தயவு செய்து இருந்தாலும் அடுத்த வருஷம் கூப்பிட்டுறாதீங்க. பீட்டர் பிரதர் உங்களுக்கு சொல்றது இதுதான் கடைசி. இன்னொரு வாட்டி இருந்தாலும் இந்த பக்கம் வந்தான்னு வச்சுங்க. இல்ல ஏன் நம்ம பேசுறது முழுக்க உலகம் வரப்போது, முடிய போது, ஆண்டவர் வரப்போகிறாரு, புறப்பட போறோம், சிலுவை எடுத்துக்கொண்டு போற. இதை கேட்டா உங்களுக்கு எப்படி ஆகுது? கஷ்டமா இருக்குது. ஆனா உண்மை இதுதான். நீங்கள் சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியதான போதகர்களை தெரிந்து கொண்டால் வேதத்திலிருந்து இப்படிப்பட்ட காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் என்ன இன்னைக்கு எதிர்பார்க்கறீங்களோ அதான் ஆண்டவர் கொடுப்பாரு. நீங்க வசனத்தை தள்ளினா பாருங்க, இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த நாட்கள்லயே அந்த ஊரார் அவரை விசுவாசியாதபடியினாலே அவரால் அங்கே அநேக அற்புதங்களை செய்ய முடியாமல் போயிற்றுன்னு இருக்கு. இயேசு கிறிஸ்துவாலே அங்க அற்புதம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அப்ப நீங்க சபை எப்படி எதை எதிர்பார்க்கதோ அதைத்தான் ஆவியானவர் கொடுப்பார். சபை எதை எதிர்பார்க்கணும் தெரியுமா? பிதா பண்ண வாக்குத்தத்தம் பரிசுத்தாவியை எதிர்பார்க்கணும். பரிசுத்தாவின் மூலமா கிடைக்கிற சத்தியத்தை எதிர்பார்க்கணும். அதுல இருந்து கிடைக்கக்கூடிய வெளிப்பாடுகளை எதிர்பார்க்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புறப்பட்டு பரிசுத்தாவியை உலகம் முழுக்க கொண்டு போகணும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் எருசலேமிலே தங்கி இருங்கள். அப்படி தங்கி இருக்கிறவங்க அடுத்து என்ன செய்யணும்? நீங்கள் புறப்பட்டு போய் உலகம் எங்கும். இன்னைக்கு சபை அந்த இடத்தை மிஸ் பண்ணிருச்சு. இவ்வளவு பெரிய காரியம் ஒண்ணு இருக்கு. இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்த பிறகு அதுக்கு முன்னாடி முதலாவது அடையாளம் இருக்கு. அது 2012 நடந்துச்சு. அதையும் நாங்க 2012ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது 2019 வந்துச்சு. 2020ல லாக்டவுன். இப்படி ஒரு கொள்ளை நோய் பூமி முழுக்க. யோசிச்சு பாருங்க, நம்ம காலத்துல நடந்திருக்கு டோட்டல் பூமிக்கும். நீங்க பைபிள்ல படிக்கிறீங்க, பெலிஸ்தியர் பாளையம் எங்கும் கொள்ளை நோய் வந்தது. பைபிள்ல வாசிக்கிறோம், எகிப்திலே வாதை வந்தது. இதை விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? விசுவாசிக்கிறோம்ல. இப்ப யோசிச்சு பாருங்க, பூமி முழுக்க வாதை வந்தது. அதானே பைபிள் கணக்கு. இப்ப வந்தது அதானே இருக்கு. பூமியில் உள்ள சர்வ ஜனங்களும் பாதிக்கப்பட்டார்கள். எல்லா நாடுகளிலும் மரண ஓலம் கேட்டது. பைபிள் எழுதியிருந்தா விசுவாசிப்ப மாட்டோமா? விசுவாசிப்போம்ல. அது இப்ப நடந்திருக்குல்ல நம்ம காலத்துல கண்ணுக்கு முன்னாடி. ஆனா உங்களுக்கு இது பைபிள்ல உள்ளதுதான் அப்படின்னு தெரியுமா?
ஆண்டவர் முன்னறிவிச்சதுன்னு தெரியுமா? எத்தனை தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய காலத்துல நிறைவேறி விட்டது அதாவது தெரியுமா? இல்ல. நாம இப்ப அதை பத்தி எல்லாம் கவலையே படலை. இப்ப கண்ணுக்கு முன்னாடி ரெண்டாவது முத்திரை, அந்த வெள்ளை சிவப்பு குதிரைக்கான காரியங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படி அத்தனை வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க, இயற்கை வல்லுநர்கள் சொல்றாங்க, கொரோனாவுக்கு பிறகு பூமி வேற விதமா மாறிடுச்சு. பூமியினுடைய காலங்கள், அந்த கால நிலைகள் எல்லாம் என்ன ஆயிடுச்சு, வேற விதமா மாறிடுச்சு. பொருளாதாரம் வேற விதமா மாறிடுச்சு. மக்களுடைய சரீர அமைப்பு வேற விதமா, அந்த டிஎன்ஏ இந்த தடுப்பூசி போட்டதுல வேற விதமா ஆயிடுச்சு. ஒவ்வொரு விதத்திலையும் கொரோனாவுக்கு அப்புறம் பூமியானது வேற விதமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப கர்த்தர் சொன்னபடி 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் நம் கண்களுக்கு முன்பாக 100% எழுத்துக்கு எழுத்து நிறைவேறிடுச்சு. சரி, இது எனக்கு பைபிள்ல இருந்துச்சு, தெரியாது. நான் வந்து ஏரோது மாறிங்க, என் அரண்மனையில பைபிள் இருக்கும், ஆனா படிக்க மாட்டேன், யாராவது வந்து சொன்னா தான் படிப்பேன். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வானசாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பார்த்து கண்டுபிடிச்ச மாதிரி ஆண்டவர் உலக பிரகாரமாயும் சில அடையாளங்களை வைத்தார். இப்ப நீங்க இந்த வீடியோவை பாருங்க, இது 2018 வந்த வீடியோ.
Despite
sound cut பண்ணுங்க, வீடியோ வந்தோன்னு வைங்க. கவனிங்க,
இதுவரை கண்டிராத மிகப்பெரிய வரலாற்றில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் ஒன்று பரவ உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார நிறுவனமானது மூத்த ஆராய்ச்சியாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தியது. அதில் ஒட்டுமொத்த உலக மக்களின் சுகாதாரத்துக்கு அவசர நிலை ஏற்படும் அளவு புதிய நோய் பரவ இருப்பதாகவும் இதுவரை கண்டிராத அளவுக்கு உயிர் சேதங்களை அந்த நோய் ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு ஆராய்ச்சியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ, இந்த செய்தி, இது வந்து தனியார் தொலைக்காட்சியில வந்தது. எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்துச்சு. நாங்க ஒண்ணு மட்டும் எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து 2018 வந்துச்சு. அதாவது உலக சுகாதார மையம் உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்கும் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு கொள்ளை நோய் வரப்போது, மிகப்பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தும். அதாவது இதுவரைக்கும் நான் வரலாறு காணாத அளவுக்கு அந்த உயிரிழப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இப்போ நம்ம என்னது, கொரோனா. நாங்க இந்த 2018 இந்த வீடியோ வந்தது யாரா பாத்தீங்களா டிவியில? இது பார்க்க மாட்டோம், நமக்கு வேற இருக்கு பார்க்கறதுக்கு டிவியில. நம்ம டிவி பார்க்கறதுக்கு காரணமே வேற தானே, நம்ம ஏன் இதெல்லாம் பார்க்க போறோம்? இதை நாங்க என்ன பண்ணோம், ஆண்டவர் எங்களுக்கு உணர்த்தினதுனால இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு பைபிளோட இந்த வசனங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு கொள்ளை நோய் வரப்போது ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, மத்தேயு 24 இருக்கு அப்படின்னு சொல்லி 2018ல இருந்து 2020 மார்ச் மாசம் வரைக்கும், ஏன்னா மார்ச் மாசம் 22ஆம் தேதி தான் லாக்டவுன், அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் இதை கொண்டு போயிருக்கிறோம். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் போறோமோ கடைசி நாள் அதை பத்தி மட்டும் தான் பேசுவோம். ஒரு கொள்ளை நோய் வரப்போகுது வரப்போகுது வரப்போகுது. அன்னைக்கு யாருமே இதை பெருசா எடுத்துக்கல. அன்னைக்கு கொஞ்சம் பேர் எங்களை திட்டினாங்க, இதை வந்து எங்க ஊழியத்தையுமே திட்டினாங்க. ஆனா ஆண்டவர் சொன்னார், நீ தொடர்ந்து சொல்லு அப்படின்னாரு. சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இதை கேள்விப்பட்டு அல்லது இதை பார்த்த சபைகள் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் சொல்லி இருக்கிறோம், 1.5 வருஷம். இதை பார்த்த சபைகள் எந்த அளவுக்கு ஆயத்தப்பட்டுச்சு, அதான் ரொம்ப கேள்வி. இதை சபைகள்ல தான் போட்டோம், வெளியே கிரவுண்ட்லயும் மீட்டிங்ல போட்டிருக்கிறோம், யூடியூப்ல ஏத்தி இருக்கிறோம். அதே நேரத்துல இதை சபைகள் தோறும் ஒவ்வொரு வாரமும் சபைகள், ஆவிக்குரிய சபைகள், உலக பிரகாரமான சபைகள் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறோம், பாகுபாடு இல்லாம. எந்த அளவுக்கு சபைகள் இதை சீரியஸாக எடுத்துக்கிச்சு? இதை நம்ம போட்டதுக்கு யாருக்காவது ஒரு எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இதை மட்டும் நீங்க சீரியஸா எடுத்திருந்து ஆயத்தப்பட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான காரியம் கொரோனாவில நடந்திருக்கும். இப்ப அது நடக்கல, நம்ம விட்டுட்டோம், மிஸ் பண்ணிட்டோம். என்ன ரெண்டு காரியம் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ஆயத்தம் அப்படின்னா, இந்த கொரோனாவுக்கு இன்றைய வரைக்கும் மருந்து கிடையாது, இன்றைய வரைக்கும் மருந்து கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கொரோனா உலகம் முழுவதும் பாதிக்கப்பட்டு உண்டாக்குச்சு, பாதிப்பை கொண்டு வந்துச்சு. பாதிப்பை கொண்டு வரும்போது வசனத்தின் படி பார்த்தா, நான் சொல்றது வசனத்தின் படி, பைபிள் படி பார்த்தா, தேவன் கொண்டு வரக்கூடிய எந்த வாதையும் தேவ ஜனங்களுக்குள் வரக்கூடாது. அப்பதான் தேவ ஜனங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்குது, வித்தியாசம் இருக்கு. எகிப்து முழுக்க வாதை வந்தாலும் அது எங்க வரக்கூடாது, கோசே நாட்டில் வரக்கூடாது. அப்படி வராம இருந்தாதான் அது தேவ ஜனங்கன்னு அர்த்தம். இப்ப எகிப்து முழுக்க ஒரு சர்வே எடுத்திருப்பாங்க, என்னப்பா வாதை எங்கெங்க எவ்வளவு வந்துச்சு, எப்படி செத்துருக்காங்க, எல்லா இடத்துலயும் வந்துச்சுங்க. இந்த இஸ்ரவேலர்கள் இருந்த கோசே நாட்டுல மட்டும் என்ன செய்யல, வரல. எல்லா பிள்ளையும் தலைப்பிள்ளை சங்காரமாச்சு. ஆனா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்குள்ள மட்டும் என்ன வரல, சங்காரம் வரல. அப்பதான் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துக்கு என்ன இருக்குது, அந்த பவர் வெளியே தெரியும். அந்த பூசண வீட்டுக்கெல்லாம் வரலீங்க, மத்த எல்லா வீட்டுக்கும் வந்துச்சு, அவன் கண்டுபிடிப்பான். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வாதை உலகம் முழுக்க வருது. அந்த வாதை கொள்ளை நோய். பைபிள்ல எங்க பார்த்தாலும் ஆண்டவர் கொடுக்கிற 4 வாதைகள்ல ஒண்ணு கொள்ளை நோய், ஒன்று பட்டயம், இன்னொன்னு பஞ்சம், இன்னொன்னு கொள்ளை நோய், இன்னொன்னு துஷ்ட மிருகம். 4 இருக்கு. இப்ப இல்ல, நியாயாதிபதிகள் காலத்துல இருந்து கர்த்தர் யூஸ் பண்றது இது 4 தான் மிக முக்கியமாக. அந்த கொள்ளை நோய் உலகம் முழுக்க வந்துச்சு. அப்படி வரும்போது அது தேவ பிள்ளைகள் இடத்துல என்ன செஞ்சிருக்க கூடாது, வந்திருக்க கூடாது. ஏன் வந்திருக்க கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான், நீங்களும் ஒவ்வொரு வாட்டியும் வாசிக்கிறீங்க, பாடுறீங்க. என்ன பாக்குறோம்? உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. வாதை உன் கூடாரத்தை எல்லாம் தெரியுதே, ஏன் வந்துச்சு? விசுவாசி வீட்டுக்கு வராம இருந்துச்சா? வந்துச்சு. விசுவாசி வீட்டுல மரணம் இல்லையா? நிறைய பேர் வீட்டுல மரணம். ஊழியக்காரனுக்கு மரணம் இல்லையா? நிறைய ஊழியக்காரர்களுக்கும் மரணம். என்ன காரணம்? இது வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா வெரி சிம்பிள். நான் இப்போ சொல்றேன், மரணம் வந்ததுக்கு அது ஒண்ணுதான் காரணம்னு சொல்லல. அதாவது சிலர் கொரோனால மரிச்சதுக்கு அது மட்டும்தான் காரணம் நான் உங்களுக்கு சொல்லல. நான் சொல்ல வர்றது பெரும்பான்மையாக நமக்கு வந்திருக்க கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவ ஜனங்கள் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள். அப்போ ஏன் வந்துச்சு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான் மிஸ்ஸிங். இது வராம இருக்கணும்னா பைபிள் தெளிவா சொல்லியிருக்குது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன. அவர்கள் வியாதியஸ்தர் மேல் கரங்களை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்ப சபை எதுல பலப்பட்டிருக்கணும்? விசுவாசத்துல பலப்பட்டிருக்கணும். சபை விசுவாசத்துல இருந்துச்சுன்னா கொள்ளை நோய் சபைக்குள்ள என்ன செய்யாது? வராது. அது வராது நீங்க சொன்னா வராது, அவ்வளவுதான். அப்போ கொள்ளை நோய் வந்துச்சுன்னா எது இல்லைன்னு அர்த்தம்? விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை ஏன் இன்னைக்கு இல்ல? முந்தைய ஒரு காலத்துல எந்த வியாதியா இருந்தாலும் மத்த சபைக்காரங்க கூட, பரிசுத்தாவியை நம்பாத சபைக்காரங்க கூட பரிசுத்தாவியை நம்புற ஆவிக்குரிய சபைகளுக்கு ஆள் அனுப்பி விட்டுருவாங்க. பிசாசு பிடிச்சவங்கள இருந்தா பெந்தகோஸ்தே சபைக்கு அனுப்பிடுவாங்க. அங்க கூட்டு போங்க, அங்கதான் உங்க பிசாசு விரட்டுவாங்க, அங்கதான் சுகமாக்குற வல்லமை இருக்குது. ஏன்னா சபைக்குள்ள விசுவாசம் இருந்துச்சு. இப்ப பேர் தான் விசுவாசி, என்ன இல்ல? விசுவாசம் இருந்திருந்தால் கொரோனா வந்திருக்காது. எங்க சபைக்குள்ள வந்திருக்காது. விசுவாசம் ஏன் இல்லாம போச்சு? அடுத்து அப்படி விசுவாசம் இல்லைங்கிறீங்களே, அப்ப விசுவாசம் ஏன் இல்லாம போச்சுன்னா ஒன்னே ஒண்ணுலதான் விசுவாசம் வரும்னு பைபிள் சொல்லுது. எதுல வரும்? கேள்வியினால் விசுவாசம் வரும். கேள்வினா கேட்கறது இல்ல, கேட்கறது காதுல எதை கேட்கறீங்களோ. அப்ப சபை எதை பத்தி பிரசங்கம் பண்ணிருக்கணும்? விசுவாசத்தை பத்தி பிரசங்கம் பண்ணிருக்கணும். ஏன் ஆண்டவர் பைபிள்ல நடந்த சம்பவங்களை எழுதி வை எழுதி வைம்பாரு. நான் எகிப்தில் உன்னை விடுதலையாக்கினதையும் எகிப்தியர்களை வாதித்ததையும் செங்கடல் பிளந்து எல்லாத்தையும் என்ன செய்ய ஒரு புஸ்தகத்துல எழுது. அமலேக்கியர்கிட்ட உன்னை விடுதலையாக்குறத ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் காதுபட வாசி. எதுக்கு எழுத சொல்றார் தெரியுமா? இந்த எழுதி வச்சாச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய சந்ததி அதை படிக்கும் போது தேவன் இவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அந்த தேவன் இப்ப வரக்கூடிய வாதையிலிருந்தும் காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார்னு அந்த நடந்த காரியம் நடக்க போற காரியத்துக்கு விசுவாசத்தை கொண்டாந்துரும். அதுக்குதான் சபை, அதுக்குதான் போதனை. இப்போ போதனை என்பது எப்படி ஆயிடுச்சு? விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறதாகவே இல்லை. போதகம் என்பது எப்படி ஆயிருச்சு? ஆசையை வர்த்திக்க பண்ணுகிற இடமா மாறிடுச்சு.
கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, கொடுப்பாரு. ஆடுங்க, பாடுங்க, குதிங்க, விசில் அடிங்க, கூக்குரல் எடுங்க. இதேதான் சபை இப்போ. அப்ப சபைக்குள்ள என்ன இல்ல? விசுவாசத்துக்கு ஏதுவான வார்த்தை இல்லை. அவன் விசுவாசம் என்ன சொல்றான்? விசுவாசத்துக்கு என்ன அடுத்து விசுவாசம்னா என்ன? நீ என்ன கேட்டாலும் கர்த்தர் கொடுப்பார், அதான் விசுவாசம். யார் சொன்னா? விசுவாசம் எனப்படுவது யாதெனில் நம்பப்படல் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயமாய் இருக்கிறது. ஆண்டவர் என்ன கேட்டாலும் கொடுப்பார்னா வசனம் தெளிவா சொல்லுது, உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் பரமபிதா. அப்ப உலக பிரகாரமான காரியத்தை குறித்து பைபிள் சொல்லவே இல்லை. பைபிள் சொன்னது வேற. நீங்க விசுவாசத்துல பலப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்குள் கொரோனா வந்திருக்க வாய்ப்பில்லை. அப்ப உலகத்துக்கு வரும்போது சபைக்குள்ள வரலன்னா எல்லா கொரோனா முடிஞ்ச பிறகு இந்தியா முழுக்க ஒரு சர்வே எடுத்திருப்பாங்க, எகிப்துல எடுத்த மாதிரி. அந்த சர்வேல என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கொரோனா எல்லா ஏரியாலையும் பயங்கரமா பாதிச்சிருக்குது. எங்கெங்கெல்லாம் சர்ச் இருந்துச்சோ அங்க மட்டும் கொரோனா குறைவா இருந்திருக்கு, உயிர் சேதம் குறைவா இருக்கு. காரணம், கிறிஸ்தவர்கள் அங்க ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் அது வரலன்னு ஒரு சாட்சி வந்திருக்கணும். வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துச்சு. எகிப்துல சாட்சி இருக்கு பைபிள்ல. அதே காரியம் எப்ப நடந்திருக்கணும்? இப்ப நடந்திருக்கணும். ஏன் நடக்கல? இங்கதான் பிரச்சனையே இருக்கு. நாம விட்டுட்டோம். First point. ரெண்டாவது பாயிண்ட், ஒருவேளை நீங்கள் விசுவாசத்தில் வளர்ந்திருப்பீர்களானால், கேட்டு ஸ்ட்ராங்கா இருந்திருப்பீங்கன்னா அடுத்து இன்னொன்னு நடந்திருக்கும். என்ன நடந்திருக்கு தெரியுமா? விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள் அவர்கள். யோசிச்சு பாருங்க, இந்தியா முழுக்க மருந்து இல்ல. உங்க வீட்டுல ஏரியால உங்க வீடு தான் ஜெப வீடு, நீங்க தான் தேவனுடைய திட்டம். நீங்க விசுவாசத்துல வளர்ந்திருந்த விசுவாசியா இருந்தா உங்க ஏரியால நீங்க ஜெபம் பண்ணும் போது பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொரோனா சுகமா இருக்கும், எதிர் வீட்டுக்காரருக்கு கொரோனா சுகமா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா என்ன நடந்திருக்கு தெரியுமா? அந்த ஏரியா முழுக்க நீங்க சொல்லவே வேண்டாம், அந்த கிறிஸ்தவங்க வீட்டுல ஜெபம் பண்றாங்க, அங்க கொரோனா சுகமாகுது அப்படின்னு சுகமானவனே சாட்சி கொடுத்திருப்பான். இதே மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லயும் நடந்திருந்தா நீங்கள் சுவிசேஷமே சொல்லியிருக்க வேண்டாம். ஜனங்கள் இயேசு இருந்த வீட்டை மூடிக்கொண்டார்கள். கூரையை பிச்சுக்கிட்டு ஆட்களை அனுப்பின மாதிரி ஜெப வீடை நோக்கி ஜனங்கள் ஓடி வந்திருப்பார்கள். இதெல்லாம் நியாயமா நடந்திருக்கணும். ஆனா நாம அப்படி ஒரு ஐடியாவிலே இல்ல, சபை இப்படி ஒரு தரிசனத்திலே இல்ல. சபையின் தரிசனமே லேண்டோ கட்டடமும் பெருசு பெருசா தான் இருக்கு. சபையின் தரிசனம் மனுஷனை உருவாக்குறது இல்ல. இப்போ சொல்றேன், கட்டடம் வேணாம்னு உங்களுக்கு சொல்லல, உங்களுக்கு உட்காரத்துக்கு தான் கட்டடம் வேணும். கட்டடத்துக்கு ஜனங்கள் தேவையில்லை, ஜனங்களுக்கு தான் கட்டடம் தேவை. ஐயோ ஜனங்க வந்துட்டாங்க, நெருக்கடி ஆயிடுச்சு, உட்கார இடம் இல்ல, ஒரு இடம் வேணும். இது நியாயம். 50 பேர் தான் இருக்கிறான். மிஷன் என்ன தெரியுமா? இந்த ஏரியாவிலேயே பெரிய சபை நம்ம சபை. ஏன்பா என்ன விஷயம், என்ன பண்ண போற பெரிய சபை வாங்கி? நம்ம தரிசனம் பெருசா இருக்கணும். அதுக்கு பேர் தரிசனம். எவன் சொன்னா?
யோசிச்சு பாருங்க, ஒரு ட்ரெயின்ல இருக்கிற அந்த ஆளுக்கு தெரியுது, ஒரு 75 பேர் 80 பேரு அவ்வளவுதான் அந்த ட்ரெயின்குள்ள ஏத்த முடியும். அதுக்கப்புறம் வந்தா வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிடறாங்க. கடைசியா மிச்ச மீதியை ஃபில் பண்ணிட்டு மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, காசை திருப்பி கொடுத்துட்றாங்க. இப்ப அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம அப்படி இல்ல, ட்ரெயின் கூட இன்னும் 2 கம்பார்ட்மெண்ட் போடுங்க, ட்ரெயின் இன்னும் கொஞ்சம் பெருசாக்குங்க, எவ்வளவு பேர் வந்தாலும் அவ்வளவு பேரையும் ட்ரெயின்ல ஏத்துங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அவன் சொல்றான், இவ்வளவுதான் ட்ரெயின், இதுக்குதான் ஆட்கள், மத்தவங்களுக்கு வேற ப்ரொசீஜர். இன்னைக்கு சபை அந்த ப்ரொசீஜர்ல இல்லாம போனதுனால நம்ம தரிசனம் மாறி, கேட்கிற செய்தி மாறி, கடைசியா என்ன ஆகி போச்சு, ஒரு பெரிய வாதை, மிகப்பெரிய கூட்டம் கிறிஸ்தவத்திலும் பலியாச்சு, கிறிஸ்தவத்துக்குள்ள மரித்து போனார்கள். அதுதான் நாம இழந்த மிகப்பெரியதான மிஸ்டேக். நாம் மட்டும் ஆயத்தமா இருந்திருந்தோம்னா ஒரு பெரிய அறுவடையை இந்த கொரோனா காலத்தில் நடத்தி இருக்க முடியும். ஆந்திரால ஒருத்தர் கொரோனாவுக்கு மருந்து கொடுக்குறேன்னு சொன்னார், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? கொரோனா நேரத்துல கண்ணுல மருந்து ஊத்துனாரு ஆந்திரால. அப்போ அது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணுல மருந்து ஊத்துனா இந்த லங்ஸ் பிரச்சனை எப்படி சால்வ் ஆகும்னு தெரியல அவர் சொன்னாரு. அப்ப பெரிய லாக்டவுன், போகிறதுக்கு வழி இல்லை. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அவருடைய அந்த கிராமத்துக்கு மட்டும் குறைஞ்சபட்சம் 5 லட்சம் பேர் போயிருக்கிறாங்க. 5 லட்சம் பேர் போயிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, கொரோனாவுக்கு மருந்து கிடைக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அங்கிருந்து ஜனங்க புறப்பட்டு அங்க போயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனா அங்க ஒரு வாய்ப்பு இருக்கிறவன ஜனங்க என்ன செஞ்சிட்டாங்க, திருச்சி ஓடினாங்க. ஆனா இங்க உண்மை இருக்கு, இயேசு சுகம் கொடுக்கிறார், சுகம் கொடுத்திருக்கிறார். அநேக சாட்சிகள் சபைக்குள்ளேயும் இருக்கு. ஆனா கொரோனால ஜனங்கள் எங்க வரல, சபையை தேடி வரல. நாங்க ரட்சிக்கப்பட என்ன செய்யணும் நீங்க கேட்டு வரல. கொரோனாவுக்கு சுகம் அளிக்கணும் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு யாருமே வரல. என்ன ஏன் வரல, என்ன காரணம்? சபை அந்த இடத்தை விட்டு போயிடுச்சு. சபை மேல இருந்த நம்பிக்கை ஜனங்களுக்கு போயிடுச்சு. ஏன்னா சபை விசுவாசத்துல வளரல. வளர்ந்திருந்தாதான் நோயாளிகளை கொண்டு, ஒரு காலத்துல கிரவுண்ட்ல ஊழியம் நடக்குமா, வெளிநாட்டுல இருந்து ஊழியக்காரங்க வருவாங்க, நம்ம ஊர்ல இருந்தும் நிறைய சுவிசேஷகர்கள் பேசுவாங்க. பேசும்போது ஸ்ட்ரெச்சர்ல வீல் சேர்ல ஜனங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்களாம். காரணம் என்னன்னா, முடியும் போது அவர் என்ன செய்வாரு, ஜெபம் பண்ணுவாரு. கண்டிப்பா என்ன நடக்கும், சுகம் கிடைக்கும் நம்பிக்கையில வண்டியில படுக்க வச்சு கூட்டிட்டு வருவாங்களா ஸ்ட்ரெச்சர்ல வீல் சேர்ல. முடியும் போது பாத்தீங்கன்னா அந்த வீல் சேர்லாம் ஓரமா கிடக்குமா. ரெய்னார்ட் பாங்கி அவருடைய கூட்டத்துல சொல்லுவாங்க, முடியும் போது பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச்சர், இந்த மாதிரி வீல் சேர் இதையெல்லாம் அள்ளி போடுறதுக்குன்னு லாரி கொண்டு போவாங்களாம். அவ்வளவு தூக்கி போட்டு ஜனங்க போயிருப்பாங்களாம். அப்படி அற்புதம் நடந்த இடம் தான் கிறிஸ்தவம். அப்படி மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்தார். இப்போ இங்கதான் அது மிஸ்டேக்.
ஏன்னா சபை விசுவாசத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ. ஆண்டவர் வரும்போது விசுவாசம் வேணும். இப்ப சபை வளரணும். எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? இது முடிஞ்சிருச்சு, பரவாயில்ல விடுங்க. இதை விட மேலானது வரப்போகுது, அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. இப்ப நம்ம சொல்லல, அதுவும் இதை சொன்னவங்களே சொல்லியிருக்கிறாங்க. உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அதே மாதிரி திருப்பி சர்க்குலர் அனுப்பிட்டாங்க. கொரோனாவை விட மிக மோசமானது ஒன்று வரப்போகிறது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வரும்போது நமக்கு ரெண்டாவது சான்ஸ் கிடைக்கும் போது சபை மட்டும் விசுவாசத்துல வளர்ந்திருந்தால் ஆயிரக்கணக்கில் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக அள்ள முடியும். You must be ready. ரெடியா இருக்கணும். ரெடியா இருந்தீங்கன்னா நடக்கும். தயவு செய்து சொல்றேன், கடைசி சான்ஸ். நீங்க எவ்வளவு லேண்ட் வச்சிருந்தாலும், வீடு வச்சிருந்தாலும், பணம் வச்சிருந்தாலும், நகை வச்சிருந்தாலும், பட்டை வச்சிருந்தாலும், பதவி வச்சிருந்தாலும், கொரோனா ஒண்ணு மட்டும் நல்லா ப்ரூஃப் பண்ணிட்டு போயிருச்சு. இது எதுவும் அதுக்கு உதவாது. கொரோனாவுல ஐசியூல ஒரு பெட் கிடைக்கல, ஹாஸ்பிட்டல்ல ஒரு பெட் கிடைக்கல. பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் காரை திறந்து போட்டு ஹாஸ்பிட்டல் வாசல்ல படுத்திருந்தான், ஒரே ஒரு சிலிண்டர் கிடைக்கல. இதுல இருந்து விசுவாசிக்காவது அறிவு வந்திருக்கணும். என்ன அறிவு வந்திருக்கணும்? இவ்வளவு இருந்தாலும் உலக அழிவுன்னு ஒண்ணு வரும்போது இது எதுவும் என்னை என்ன செய்யாது, காப்பாத்தாது. ஆனால் அப்படி காப்பாற்ற முடியாத உலகத்தில் உங்களை நோவாவா மாத்தி உங்க மூலியமா சிலரை காப்பாத்த கர்த்தர் விரும்பினா அப்ப நீங்க நானே எப்பேற்பட்டவங்களா இருக்கணும். உலகமே அழிய போது, தப்பிக்க வழி இல்லாம ஜனங்க ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நடுவுல காப்பாத்துற லிஸ்ட்ல உங்களை வச்சிருக்கிறாரு, உங்களை என்னையும் வச்சிருக்கிறாரு. அப்ப சபை எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கணும், அந்த வளர்ச்சிக்கு இப்ப சபை வந்துடணும். இனிமேட்டு சபையில இந்த ஜெப குறிப்பெல்லாம் கொண்டாடாதீங்க. நான் நேரடியாவே சொல்றேன், உலக ஜெப குறிப்பு கொண்டாடாதீங்க. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உங்களுக்கு பிறக்கும் போது என்ன சைஸ் ட்ரெஸ் வேணும்னு கர்த்தருக்கு தெரிஞ்சு அதை கொடுத்தாரு. வளரும் போது என்ன சைஸ் ட்ரெஸ் வேணுமோ அதை கொடுத்திருக்கிறாரு. பிறக்கும் போது என்ன ஆகாரம் வேணுமோ அந்த பால் வேணுமோ கர்த்தர் கொடுத்தாரு. இப்ப என்ன ஆகாரம் வேணுமோ அதை கொடுத்திருக்காரு. யார் வழியா கொடுக்கிறாரோ கொடுக்கிறாரு. சாகர வரைக்கும் அவர் பாதுகாத்துக் கொள்ள வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க கேட்டு தான் அவர் கொடுக்கணுங்கிற அவசியமே. நீங்க பிறந்த உடனே கேட்டீங்களா வாயை திறந்து, எனக்கு கொஞ்சம் நெஸ்லே கலக்கி கொடுங்கன்னு? நீங்க கேட்டீங்களா வளரும் போது பீடியாஷூர் கலக்கி கொடுங்கன்னு? 10 வயசுல நீங்க கேட்டீங்களா காம்ப்ளான் கலக்கி கொடுங்கன்னு? அந்தந்த காலம் வரும்போது அவங்களுக்கே ஏற்பாடு பண்ணி கர்த்தர் ஆளை வச்சு உங்களுக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி பூமியில நீங்க இருக்கிற நாளளவும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் பார்த்து கொள்ளும். நாம பரலோக கவர்மெண்டோடைய ஆட்கள், பரலோகம் பார்த்து கொள்ளும். ஆனா இப்ப நீங்க நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அடுத்த தலைமுறையை காப்பாத்துறதுக்கு கர்த்தர் உங்களை என்னையும் கண்டுபிடிச்சிருக்கிறார்.
நீங்க நானும் ரெடியானா தானே முடியும். டாக்டர் நீட் எழுதி பாஸ் ஆயிட்டு போய் காலேஜ்ல சேர்ந்துட்டா நீங்க டாக்டர் இல்ல, முடிக்கணும். முடிச்சா டாக்டர் சொல்லிடுவாங்க. ஆனா பிராக்டிஸ், அந்த பிராக்டிஸ் ரொம்ப முக்கியம். இப்ப சபை அடுத்து வரக்கூடிய உபத்திரவத்தில் பேரழிவில் உலகத்தை காப்பாற்றக்கூடிய வேலைக்கு வரணும். இப்ப நீங்களே என்ன நிலைமைக்கு இருக்க கூடாது, நான் பொழைச்சா போதும், நான் தப்பிச்சா போதும், என் குடும்பம் காப்பாத்தினா போதும், அதுவே இருக்கக்கூடாது. நீ பலப்பட்டு உன் சகோதரனை குணப்படுத்து. அந்த இடத்துக்கு சபை வந்துடணும். இனி இதை விட மோசமான காலங்கள் வருது. அடுத்த சில வருஷங்கள் பூமி முழுக்க யுத்தங்களும் கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி தான் நாம போக வேண்டி இருக்கு. நம்ம காலத்திலே ஒண்ணு வந்திருக்கு. ஒரு சிலர்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் கிருபை உள்ளவர், அதனால இதெல்லாம் கர்த்தர் அனுமதிக்க மாட்டாரு, நடக்காது, நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த கிருபையின் உபதேசக்காரன் கொஞ்சம் பேர் வந்து கடைசி காலத்துல உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் வந்து உங்களை மைண்ட மழுங்க பண்றான். நீங்க அப்படியே ஒன் வேவா பாக்குறீங்க. அவன் சொல்றான், உனக்கு வியாதி வராது, பலவீனம் வராது, கர்த்தர் கூட இருந்தா இதெல்லாம் நடக்காது. அப்புறம் ஏன் வந்துச்சு கொரோனா? கொரோனா ஏன் வந்துச்சு? முதலாம் உலக யுத்தம் ஏன் வந்துச்சு? ரெண்டாம் உலக யுத்தம் ஏன் வந்தது? அடுத்து சொல்றாங்க, கர்த்தர் கூட இருந்தா உனக்கு மரணம் வராது, வியாதி வராது, 150 வருஷம், 200 வருஷம், 500 வருஷம் உயிரோட இருப்ப. அப்ப ஏன் இயேசு கிறிஸ்து 33 வயசுல மரிச்சு போனார்? ஏன் ஸ்தேவான் கல்லெறிந்து கொலை செய்யப்பட்டார்? அவன் எவனுமே உலகத்துல வாழணும்னு ஆசைப்படல, அவன் நித்தியத்துல வாழணும்னு ஆசைப்பட்டான். இப்போ உலகத்தை செழிப்பின் உபதேசக்காரன் உலகத்துல வாழ உங்களுக்கு சொல்லி கொடுக்குறான், ஆசையை உண்டு பண்றான், தூண்டுறான். பிசாசு கொடுக்க சொன்ன மாதிரி நீ சாகவே சாவதில்லைன்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த ஆசையை தூண்டி விடுறான் பிசாசு. அதனுடைய விளைவு என்ன ஆகி போச்சு? நீங்கள் ஆயத்தப்படுகிற இடத்துல இல்லை. இப்போ நீங்க ஆயத்தப்பட்டாதான் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் என்ன செய்ய முடியும்? காப்பாற்ற முடியும். சோ அடுத்து மிக மோசமான காலங்கள் வருகிறது. அதுல நீங்களும் நானும் ஒரு பெரிய கூட்டத்தை காப்பாற்றுகிற இடத்துக்கு ரெடி ஆயிரணும். அப்ப அந்த டாக்டருக்கு முடிச்சு பிராக்டிஸ் ஆனாதான் அநேகரை காப்பாத்துகிறவங்க அவங்க மாறுறாங்க. அதே மாதிரி தான் இப்ப சபை முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஒரு தேவையோட வரக்கூடாது. உலக தேவையோட வராதீங்க, ஜெப தேவையோட வராதீங்க. உலக ஜெபத்தோட என்னங்க சொல்றீங்க? அப்ப அதெல்லாம் எங்க போய் ஜெபம் பண்றது? இப்போ சொல்றேன், உலகத்தில் உங்களுக்கு என்ன தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். தெளிவா வசனம் இருக்கு. குறிகளுக்கு அந்த காட்டு புஷ்பத்தை நோக்கி பாருங்கள் சொல்றாரு தானே. சாலமோன் முதலாம் கொண்ட உடுத்தினதில்லை. எல்லா வசனம் தெரியுது. ஆனாலும் ஆண்டவருக்கு தெரியாத மாதிரி ஞாபகப்படுத்துறது. ஆண்டவரே பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்பா, வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்லிடுறாங்க, ஆண்டவர்கிட்டையும் சொல்லிடுறாங்க, ஃபீஸ் கட்டணும்பா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு பிள்ளைய கொடுக்கும் போதே உங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுங்கிறதும் கர்த்தருக்கு தெரியும். புரியுதா? கர்த்தருக்கு எல்லாமே தெரியும். ஆனா உங்களை பிசாசு என்ன செய்யறானா, முள்ள விழுந்த விதை என்ன செஞ்சுச்சா, முளைச்சு வந்துச்சா. ஆனா உலக லௌகிக கவலைகள் அது என்ன ஆயிடுச்சா, நெருக்கப்பட்டு வசனத்தை வளர விடாம பண்ணிருச்சான். அதே நிலைமையில தான் இப்ப சபை இருக்குது. இதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு கர்த்தர் பார்த்து கொள்வார்னு தைரியமா இருங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார்.
உங்களுக்கு சாட்சி வேணுமா? நான் நிக்கிறேன் கர்த்தருக்கு முன்பாக. இத்தனை ஆண்டு காலம் எனக்கு ஆண்டவர் கொடுத்து ஊழியத்தை கொடுத்து கையில கொடுத்து 21 வருஷம் ஆகுது. இத்தனை ஆண்டு காலம் தேவன் என்னை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். குடும்பத்தை கொடுத்து 24 வருஷம் ஆகுது. இத்தனை ஆண்டு காலம் கர்த்தர் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிள்ளையை கொடுத்து 22 வருஷம் 23 வருஷம் ஆகுது. இத்தனை வருஷம் பிள்ளையை நடத்த கர்த்தர் கிருபை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இதுவரைக்கும் கைவிடவில்லை, இனிமேலும் கைவிட போகிறதும் இல்லை. நீங்கள் நானும் வேற பாடத்தை படிக்கணும். சர்ச்சில் இந்த பாடத்துல இருக்கக்கூடாது, வேற பாடத்தை படிக்கணும். யோசிச்சு பாருங்க, ஸ்கூல்ல சாப்பாடு போடுறாங்க, சத்துணவு போடுறாங்க தானே, காலையில டிஃபன் கொடுக்குறாங்க தானே. என்னைக்காவது நீங்க அதை பத்தி கவலைப்பட்டு உட்காந்துருக்கீங்களா? ஏன் அதை போடுறாங்க தெரியுமா? நீ சாப்பாட்டை பத்தி கவலைப்படாத, மதிய உணவை பத்தி கவலைப்படாத, உன் வேலை படிக்கிறது, உன் எதிர்கால படிப்பு கையில இருக்கு. அதனால அவங்க சொல்றாங்க, நாங்க சபையில சொல்றோம், நீ உண்ண உணவும் உடுக்க உடையும் பத்தி கவலைப்படாத. இந்த கவர்மெண்டே உனக்கு கொடுக்க முடியும்னா ஹெவன்லி கவர்மெண்ட் இன்னும் கொடுக்க வல்லமை உள்ளதாக இருக்க. நீ கவலைப்பட வேண்டியது அதை குறித்து அல்ல, நீ கவலைப்பட வேண்டியது உன் ஆவிக்குரிய காரியத்தை குறித்து. நீ பைபிள் படிக்கிறதுல, ஜெபத்துல, விசுவாசத்துல வளர்றத பத்தி பேசணும். நீங்க ஏன் சாப்பாட்டை பத்தி கவலைப்படுறீங்க? எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான். ஆண்டவர் சொல்லுகிற இடத்துல போய் நீங்க கேரித்தாற்றங்கரையில இருந்தா பறிச்சுக்கிட்டு போற காக்காவை கொண்டு வந்து கொடுக்க வச்சிருவாரு கர்த்தர். என்ன பண்ணிடுவாரு? சரி, ரொம்ப பஞ்சமாயி போச்சு, ரொம்ப கஷ்டம், வேலையே இல்ல, கேரித்தாற்றங்கரையில தண்ணியும் வரல, என்ன பண்ணலாம்? ஆண்டவர் சொல்வாரு, எழுந்துச்சு சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு போம்பாரு. இங்க பஞ்சம் அதிகமாகுதுன்றதுக்கு முன்னாடியே ஒரு வீட்டை ரெடி பண்ணி அங்க அப்பமும் எண்ணெயும் கர்த்தர் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. இன்னும் பஞ்சம் அதிகமாயி போச்சு, யேசபேல் துரத்துறா, வாழ்றதுக்கே வழி இல்ல, வனாந்தரம், சாரிபாத் விதவின் வீடும் கிடையாது, கேரீத் ஆற்றங்கரையும் கிடையாது, காக்காவும் பறக்க முடியாது, ஒண்ணுமே முடியாது, அவ்வளவுதான், வெறும் கையி, இனி சாகிறது மட்டும்தான் முடிவு அப்படின்னு நீ நினைச்சா கூட தூதனை அனுப்பி அடையும் தண்ணீரும் கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் போஷிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது கேரித்தாற்றங்கரையோ சாரிபாத் விதவையின் வீடோ வனாந்தரமோ, அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தம் நடத்த உண்மை உள்ளவர். உன்னுடைய வேலை கர்த்தருடைய வேலையை செய்வது மட்டும். இடது புறமும் வலது புறமும் பார்த்து நீ என்ன செஞ்சிடாத, ஓ அது அப்படி அவர் இருக்கிறாரு, இவர் இப்படி இருக்கிறாரு, அவர் சொல்றாரு நீ ஜோமன்னா BMW வாங்குவ, நீ ஜோமன்னா பென்ஸ் கார் வாங்குவ, நீ ஒன்னும் வாங்க வேண்டாம், உனக்கு என்ன தேவை எல்லாத்தையும் பரலோகமே கொண்டு வந்து கொடுக்கும். உங்க பாருங்க, இவ்வளவும் இருக்கு, ஆக்சிஜன் இல்ல, என்ன பண்ணுவீங்க? வீடு இருக்கு, கார் இருக்கு, லேண்ட் இருக்கு, நகை இருக்கு, ஆக்சிஜன் இல்ல, என்ன பண்ணுவீங்க? இப்ப இவ்வளவு முக்கியமா ஆக்சிஜன் முக்கியமா? கடைசியா என்ன தெரியுமா சொல்லுவீங்க? டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, காப்பாத்தி கொடுத்துருங்க. இப்போ ஆக்சிஜன் முக்கியமா பணம் முக்கியமா?
ஆக்சிஜன் முக்கியம். இது போனாலும் முக்கியமான இந்த ஆக்சிஜனை நீ கேட்காமையே உன் தாயின் கருவில் உருவான முதல் கொண்டு 70-80 வருஷம் தராரே, மத்தத தராமல் இருப்பாரா அவரு? அவருக்கு தராம உலகத்துல இந்த போதிக்கிறானே, உனக்கு கார் கொடுப்பாரு வீடு கொடுப்பாருன்னு, அவன் எவனுமே ஆக்சிஜன் கொடுப்பாருன்னு சொல்ல மாட்டான். ஆக்சிஜன் கொடுக்கிற தேவன் ஒருத்தர் இருக்கிறார். அதை தந்தவர் மற்றையும் உனக்கு தருவார். தயவு செய்து உங்க மைண்ட வசனத்தின் பக்கம் திருப்புங்க. இனி வருகிற காலங்களில் நீங்கள் அத்தனை பேரும் கர்த்தருக்காக எழும்புற ஊழியக்காரங்களா மாறணும். வெறும் கேட்கிறவர்கள் அல்ல. இனி ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா நீங்க மாறணும். ஆசீர்வாதம் கொடுங்க ஆண்டவரே, ஆசீர்வாதம் கொடுங்க ஆண்டவரே கேட்கிறவர்கள் அல்ல. இனி நீங்களே ஆசீர்வாதம். நீங்க போற இடத்துல அற்புதம் நடக்கணும். நீங்க போற இடத்துல அதிசயம் நடக்கணும். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யணும். அப்படி ரட்சிக்கப்படுகிறவர்களை சபைக்கு கொண்டு வரணும். அல்லேலூயா. அதான் ரொம்ப முக்கியம்.